படிக்கணும்னு சொன்னால் யார் பேசுவாங்க? அப்பா பேசுவோம், அம்மா பேசுவோம், அக்கா பேசுவோம், தங்கச்சி பேசுவோம், மாமா பேசுவார், மச்சான் பேசுவார். நீ இதை படிக்கலாம், நீ இது இப்படி படிக்கலாம், நீ எப்படி படிக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் படிக்கணும்னு சொன்னால் நீ படிக்கக்கூடாது, இதை படிக்காத, அதை படியும்பாங்க. நீ இதை செய்யணும், இதை செய்யாத, இதை செய்யும்பாங்க. அது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அது நம்ம ஜாதகத்தோட அமைப்பில் அங்கே பிரதிபலிக்குது. ஒவ்வொருத்தருடைய பாதையும் வேகமும் தன்மையும் மாறுமான மாறுது. அதுக்காக தான் அந்த பாதையை நீங்கள் தான் பார்க்க முடியும். நான் எப்படி பார்க்க முடியும்? நான் ஒரே ஆள் எல்லாரோடைய பாதையும் எப்படி பார்க்க முடியும்? நான் அப்படியே சொன்னாலும் நீ உங்களால் வேகமாக போங்கன்னா நீங்கள் வேகமாக போவீங்களா என்ன? மெதுவாக போங்கன்னா மெதுவாக போவீங்களா என்ன? வேகமாக போகிறவங்க மெதுவாக போகிறாங்க, மெதுவாக போக வேண்டியவங்க வேகமாக போகிறாங்க. நாங்கள் என்ன தான் மாற்ற முடியும்னு நினச்சாலும் மாற்ற முடியலை. யாராச்சும் ஒருத்தரோட வாழ்க்கை மாறுமா அப்படின்னு கேட்டால் அங்கே ஒரு கேள்விக்குறி தான். எல்லாருடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னா அதான் ஜோதிடத்தை படிங்க. உண்மையை சில இடத்துல வந்து இனிக்க சொல்லும் போது கூட வீடு வாங்கணும்னு சொன்னது இனிக்கக்கூடிய வார்த்தைகள், அது வாங்க முடியுமோ வாங்க முடியாதான்னு தெரியாது. ஆனால் வாங்கினது பிறகு அது சந்தோஷமா இருக்குது. இந்த வேலை கிடைக்காது சொன்னால் அது கசப்பான வார்த்தை இருக்குது. ஆனால் அது எனக்கு அந்த வேலை தான் வேணும்ட்டு அங்கேயே நிற்கிறாங்க. எல்லாரும் ஐஏஎஸ் ஆகலாம், எல்லாரும் ஐபிஎஸ் ஆகலாம், யாரும் வேண்டாம்னு சொல்ல. மூணு லட்சம் பேர் எழுத வேண்டிய இடத்துல மூவாயிரம் பேர் எடுக்கிறாங்கல்ல. இந்த மூணு லட்சம் பேரோட எதிர்பார்ப்பும் ஆசைகளும் ஐஏஎஸ் ஆகணும்னு தான் கனவு. ஆனால் மூவாயிரம் பேர் தான் அதில் ஆக முடியுங்கிறதான் இந்த தலையெழுத்து, விதி, கர்மா. எழுதுறது நம்மளுடைய ஆசைகளாக இருக்கலாம், நம்ம தலையெழுத்து தான் முடிவு செய்யும். அது நல்லதும் முடிவு செய்யும், கெட்டதும் முடிவு செய்யும். இங்கே எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா நல்லது மட்டும் வந்து நான் வேண்டாம் நடக்குது, கெட்டதுங்க மட்டும் இங்கே வேண்டலனாலும் நடக்குது. நீங்கள் நல்லதுக்கும் வேண்டனாலும் வேண்டலனாலும் நடக்கும், கெட்டதும் வேண்டனாலும் வேண்டலனாலும் நடக்கும். நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பாதையை தெளிவாக எடுங்க. படிக்க வேண்டியது என் கடமை, எழுத வேண்டியது கடமை, அவ்வளவுதான். ஆனால் அதிலே நல்லா படிக்கணுங்கிறது என் கடமையாக இருந்துச்சுன்னா அந்த வேலை கண்டிப்பாக உறுதியாயிடும். ஜாதகத்தில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் அதுதான். இங்கே அட்சய லக்கின பத்ததி கிரக நிலைகள் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அவரவர் முடிவை அவரவர் தான் இங்கே முடிவெடுக்க சொல்றது. நாங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் அது வந்து கிரகங்கள் எங்கே இருக்கோ அதுக்கு தான் முடிவெடுக்கும். இனிப்பான வார்த்தைகள் நீங்கள் எடுக்கிறீங்கல்ல, உங்களுக்கு கோடி கோடியாக பொருளம்னா அது எப்படி வரும்?